நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
வணக்கம் தமிழா. மாரி செல்வராஜ் இயக்கத்தில் பைசன் காளமாடன்னு ஒரு படம் வந்திருக்கு. ஆக்சுவலாக படத்தை நான் மூணு நாள் கழிச்சு தான் பார்த்தேன். என்னடா இது எடுத்திருக்கானுங்க படம், திருப்பி சாதி வெறி அப்படி இப்படி இருப்புன்னு சொல்லிட்டு நிறையா பேர் விமர்சனங்களை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் போய் பார்த்தா தான் தெரியுது அது படமே கிடையாது. ஆக்சுவலாக அது படைப்பு. யோ மாரி செல்வராஜ் என்ன மனுஷன் நீ? அவன் சொல்கிற விஷயத்த பயப்படுவான். அடே நீ சொல்கிற விஷயத்துல நான் சொல்லுவேன்டா, எனக்கு தைரியம் இருக்கடான்னு சொல்கிற பாரு, உண்மையிலுமே உனக்கு பாராட்டுக்கள். அப்புறம் இந்த சாதி வெறி பிடிச்ச, எது சாதி வெறி பிடிச்ச மனநோயாளி தற்குறி நாய்ங்க சில பேர் குவான் குவான் குவான்னு கத்திட்டு இருக்கு. இந்த ஹரிநாடார், அதுக்கப்புறம் இந்த சத்திரப்படைன்னு ஒரு படை, இந்த சொறிப்படை, இந்த ஆண்ட பரம்பரைன்னு ஒரு சில தற்குறி நாய்ங்க மனசுக்குள்ள அப்படியே நினச்சிக்கிட்டு கத்திரி கிடக்கு. அந்த நாய்ங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தெரியும் நான் என்ன சொல்ல வரேன்னு. மாரி செல்வராஜ் உடனே ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால முப்பது வருஷத்துக்கு முன்னால நடந்த கதையை படமா எடுத்து சாதி வன்மத்தை திருப்பி திரிக்கிறாரு, சும்மா இருக்கணும்னு நோண்டி விட்டு சாதி வன்மத்தை திணி திணிக்கிறாரு சா மாரி செல்வராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்றானுங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், அவன் அந்த மாதிரி சொல்றான். நீங்க என்ன பண்றீங்க? எப்பயோ ஆண்டீங்க. எப்ப இப்பல இருந்து எடுத்துட்டா ஒரு முந்நூறு வருஷம் பிரிட்டிஷ்காரங்க, அதுக்கு எட்நூறு வருஷத்துக்கு முன்னால முகலாயர்கள், அதுக்கு முன்னால களப்பிரார்கள், இப்படிலாம் ஆண் இதுக்கு முன்னால ஆண்டவர்கள் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால ஆண்ட பரம்பரைன்னு சொல்றேன். நீங்க இப்ப என்ன மயிறு புடுங்கிறதுக்கு ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரை, இந்த பரம்பரைன்னு சொல்லணும்? சரி, அப்படியே ஆண்ட பரம்பரை இருந்தாலும் அந்த சமூகத்துல இருக்க எல்லாமா, இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப திமுக கட்சின்னு ஒண்ணு இருக்கு. இது ஒரு நூறு வருஷத்துக்கு அப்புறம் ஆண்ட பரம்பரை ஆண்ட கட்சி அப்படி சொல்லிக்கலாம். ஆனா ஆண்ட குடும்ப கட்சின்னு சொல்ல முடியுமா? யாருக்கிட்ட அந்த கட்சியில இருக்க எல்லாமே இப்ப ஆண்ட பரம்பரைன்னா ராஜா எவனாவது ஒருத்தவன் தான் இருந்திருப்பான்ல, அவன் மட்டும் தானே சொல்லணும் ஆண்ட பரம்பரைன்னு. அது நான் எல்லாம் நாங்க ஆண்ட பரம்பரை அந்த குடும்பத்துல அந்த குடும்பத்தை ஆண்டுச்சு. நீங்களா என்ன பண்ணீங்க? அங்க போய் டெய்லி என்ன வேலை செஞ்சணுமோ அதுதானே செஞ்சீங்க. நீங்க என்ன அந்த சமூகத்துல இருக்க எல்லாம், அது எந்த சமூகமா இருந்தாலும், இது பறையன் சொன்னாலும் சரி, பல்லன் சொன்னாலும் சரி, வன்னியர் சொன்னாலும் சரி, கோனாறு தேவாறு இருக்கிற எல்லா சாதிக்காரனும் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி தான் சுத்த ஆரம்பிச்சிட்டான். நான் எல்லா சாதிக்காரனும் கேட்கறேன், ம் எவனாவது ஒருத்தவன் தானே ராஜாவா இருந்திருப்பான், மத்தவெல்லாம் அவன் தொழில் அவன் பண்ணிட்டு தானே இருந்திருப்பீங்க. ம் இப்ப திமுக கட்சி இருக்குன்னா மு க ஸ்டாலின் மட்டும்தான் முதலமைச்சர், எடப்பாடி இருந்தா அவர் மட்டும்தான் சிஎம், பிரைம் மினிஸ்டர் இருந்தா மோடி மட்டும்தான். அந்த ஒரு குடும்பம் மட்டும்தானே இருந்துச்சு. அந்த பிஜேபி கட்சியில இருக்க எல்லாமே ஆண்டாங்களா? ம் தற்கூரி நாயங்களே ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால ஆண்டு பேண்டு போயிட்டானுங்க. அவன் அந்த பெருமை நீங்க சொல்லும் போது முப்பது வருஷத்துக்கு முன்னால அவனுக்கு ஒரு அநியாயம் நடந்து அதை சொல்றாருன்னா தப்பு இருக்கு. சரி, அடுத்தது படத்துக்கு வரும். இதுங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. படம் எடுத்த உடனே எவன் எங்க பார்த்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள சாதியா ஒதுக்குறானுங்க. தமிழ்நாட்டு வெளில வந்தா இது ஒரு தமிழ்நாட்டுக்காரனா ஒதுக்குறானோ, அங்கிருந்து வெளிநாட்டுக்கு போனா இவன் இந்தியாக்காரனா ஒதுக்குறான். ஆக மொத்தம் யாராவது எவனுக்காவது அடிமையா இருக்கணும். அந்த வரியில இருந்து படம் ஆரம்பிக்குதியா. பா என்ன படம் எது நம்ம என்ன சொல்றோம், சாதி வெறி பிடிச்சி படம் எடுத்துட்டான்னு நான் சொல்றேன் நம்பல. இதுல எந்த இடத்துல நீங்க சாதியை பார்த்தீங்க? உண்மையிலுமே எனக்கு புரியல. அந்த பைசன் அந்த பைசனை வந்து முன்னேற்றுறது எல்லாமே பெரிய சாதிக்காரங்க தான். ம் ஒன்று அந்த பிடி வாத்தியார், ஒன்று அந்த கந்தசாமி. இவங்க ரெண்டு பேருமே உயர்ந்த சாதி தான். அவங்க ரெண்டு பேருமே பெருமையாக காட்டி உயர்த்திருக்காங்க. சண்டை பாண்டிதுரைக்கும் கந்தசாமிக்கும் தான் சண்டையை தவிர பைசன் அவர் நல்ல இடத்தானே கூட்டின்னு போறார். அப்ப அவர் நல்ல மனசு, அப்ப நல்லதானே காட்டிக்கிறாங்க. இதுல எங்க சாதி இருக்கு? பிடி மாஸ்டர் அவன் கீழ்த்த சாதியா இருந்தாலும் அவனை பெருசாகணும்னு சொல்லிட்டு அவர் போராடுறாரு தானே. அந்த இடத்துல எங்க அவரை சாதி இது பண்ண, எந்த இடத்துலயும் இந்த இடத்துல உங்களை மாரி செல்வரா சாதியை வச்சு படம் எடுத்தான்னு நீங்க கேக்குறீங்க. ஒரு அற்புதமான படைப்பு. இந்த சாதி வெறி பிடிச்ச தற்குறி நாயங்களுக்கு படம் எடுத்தவன் ஹிந்து. எங்கேயாவது அவன் கடவுளை ஏதாவது அவமானப்படுத்த, நல்லா இந்து கடவுளை பத்தி நல்லா அழகா எடுத்திருக்கான். இவங்களுக்கு ஏதாவது சொல்லணும், இந்த தற்குறி பசங்களுக்கு ஏதாவது சொல்லணும். மனசுக்குள்ளேயே அந்த வெறி ஓடிடுச்சுன்னா ஏதோ ஓசல கிடைக்குதுல்ல. நீ படிச்சு பட்டம் வாங்கி நான் பிஹெச்டி எம் எம்எஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா உண்மையுமே உனக்கு பெருமையா சொன்னேன். எவனோ ஒருத்தன் பண்ணிட்டு போனதை இப்ப கூட நான் சாதி பரம்பரை, ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரைன்னு ஆள போற பரம்பரைன்னு சில பேர் சுத்திட்டு நிக்கிறீங்களே, மனுஷனா வாழுங்கன்னு சொல்லிட்டு அந்த படத்துல சொல்லியிருக்காரு. ம் இதுல எங்க எந்தாவது இதுக்கு முன்னால வந்த படங்கள் பாரு, தேவர் மகன், கவுண்டர் சாரி, அதுல ஏதாவது இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களை எங்கேயாவது உயர்த்தி காட்டியிருக்காங்களா? எந்த படத்திலையாவது எங்கேயாவது உயர்த்தி காட்டு? இதுக்கு முன்னால வந்த அனைத்து சாதி படங்களும் எடுத்துக்க, தேவர் மகன், நாட்டாமை, ஆஹ் இன்னும் நிறைய படங்கள் இருக்குது, க-, கவுண்டரு, சின்ன கவுண்டர், இந்த மாதிரி எந்த படம் எடுத்தாலும் அதுல எங்கேயாவது தாழ்த்தப்பட்ட மக்களை உயர்த்தி எங்கேயாவது நீங்க காட்டிருக்கீங்களா சொல்லுங்க? எந்த ஒரு இடத்துலையும் காட்டுனதே கிடையவே கிடையாது இது வரைக்கும். ம் காட்டுனது எல்லாமே அவனை தாழ்த்தப்பட்டு அவன் நசுக்கப்பட்டு அப்படிதான் காட்டுறீங்க. ஆ அப்ப அது இன்னொரு வார்த்தை சொல்லிட்டேன், நாங்க எப்ப பார்த்தாலும் மாரி செல்வராஜ் தாழ்த்தப்பட்டோம் நசுக்கப்பட்டோம் தான் படம் எடுப்பாங்க. எடுத்தா என்ன அப்ப அவனுக்கு வலிச்சிருக்கு, அவன் எடுக்கிறான். இதுல என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு புரியலே. ம் அவனுக்கு வலிக்குது, அவன் எடுக்கிறான். உடனே ஒரு கூட்டம் வந்து நேற்று மெசேஜ்ல பார்த்தேன், இது மாதிரிதான் சொல்றானுங்க, ஆனா இடஒதுக்கீடு வாங்கிட்டு போயிடறானுங்க. அட தற்குறி பசங்களா, இந்தியாவுல இடஒதுக்கீடு வாங்காத சாதி கருமாந்திரமே கிடையாதுடா. ம் இந்துக்கள்லாம் ஏன் தெரியுமா இப்ப கம்மியாயினே வராங்க? இந்த மாதிரிதான் உங்களுக்குள்ள சாதின்னு வரும்போது அடிச்சுட்டு சாவறீங்க பாரு. அதனாலதான் இந்து மதத்தோடைய மதிப்பு மரியாதை இதா போகுது. இப்போ ஒரு முஸ்லீம்காரர் இருக்கானா, அந்த மதத்துல இருக்க எல்லாத்தையும் அவன் கட்டி அணைச்சி ஒத்துமையா இருக்குன்னு எப்படியாவது முன்னேற்றணும்னு நினைக்கிறான். யாரு? முஸ்லீம்காரன். அத்தனை பேரும் தான் மதத்தையும் தான் மதத்தை சார்ந்த மக்களையும் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டான். எந்த பிரச்சனை வந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டான். கிறிஸ்துவ மக்கள் எப்படியாவது நம்ம மக்களை படிக்க வச்சு பாப்புலேஷனை பெருசாக்கி தான் மக்களை, கிறிஸ்துவ மக்களை எப்படியாவது உயர்த்தணும்னு நினைக்கிறான். ஆனா இந்த இந்துல இருக்க தற்கூரி பசங்க கேட்டா இந்து இந்துன்னு சொல்லிப்பானுங்க. ஆனா நீ இந்த சாதி இந்த சாதி இந்த சாதின்னு சொல்லிட்டா போதும், அடிச்சுப்பானுங்க. அப்புறம் எப்படிடா உன் மதம் முன்னேறும்? உன் மதத்துல அப்புறம் எப்படிடா இருப்பானுங்க? ம் கூட பிறந்தவனுக்கு பொண்ணு தர மாட்டேன், ஒதுக்கி வைப்ப, சாமி கும்பிட விட மாட்டேன், அவனை படிக்க விட மாட்டேன், அவனை அடிப்ப உதைப்ப, அவனை முன்னேற எந்த விதத்திலையும் விட மாட்டேன். மத்த மதத்துக்காரன் எவனா அவன் பண்றானா, அவன் மதத்தை காப்பாத்துறானே தற்கூரி பசங்களா, நீங்க ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க?
அந்த மாதிரி எவனாவது யோசித்தீங்களா? எவனும் யோசிக்க மாட்டீங்க. ம் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டீங்க, நீங்களே அடிச்சுக்கிட்டு சாவுவீங்க. ஆனால் கேட்டால் இந்து மதத்தை நாங்கள் தான் அழிக்கிறோம், நார்த்திகரை தான் அழிக்கிறாங்க, முஸ்லீம்காரங்க தான் அழி நீங்களே தான் அழிச்சிங்க. படம் எடுத்துவோம் மாரி செல்வராஜ் இந்து, எந்த மதத்தை எங்கேயாவது அவன் இது பண்ணியிருக்கானா? ரெண்டு சாதிக்குள்ளே இருக்க பிரச்சனைன்றீங்க, அங்கே சாதியும் காட்டல ஒன்றும் காட்டல. முன்னேறக்கூடாதுன்னு மாரி செல்வராஜ் முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறவன் முஸ்லீம்காரனும் கிறிஸ்துவக்காரனே கிடையாது. இந்து மதத்தில் இருக்க இந்து ஆதரவாளர்கள் தான். ஏன் இந்துக்கார தானே படம் எடுத்தான், போய் பாரேன், நல்லா தானே இருக்கு, ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்குன்னு தானே அவன் கடைசியில் சொல்கிறான். ம் அதில் இருக்க ஒவ்வொரு வரியும் கேளுங்களேன். ஏடா சண்டை போட்டுக்கிட்டோம், நாளைக்கு முன்னே அவங்க வயக்காட்டுக்கு நம்ம போவோம்னா நம்ம அந்த வயக்காட்டுக்கு போகாமலாம் இருப்பான்னு அவ்வளோ ஒரு அழகான வரியை வச்சிருக்காரு. நீ முன் அவன் முன்னேற்றத்தை தடுக்கிறது வேற எவனா வந்தானாடா? ம் உன் சாதிக்காரன் உன் கூட பிறந்த இருந்தவன் தான்டா சா இது பண்ணுறான். புரிஞ்சுக்கடா, இந்த சாதி மதத்தெல்லாம் விட்டுட்டு மனிதனா ஒருத்தவன் இருக்கானா இவனை மனுஷன் நல்லா அப்படி பாருங்க. அதை பார்த்தா தானே இந்து மதம் முன்னேறும். அப்போதானே உங்கள் ஒற்றுமையை பார்த்தா மற்றவன் பார்த்து பயப்படுவான். நீங்களே சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் அடிச்சிட்டு இருந்தா மற்ற மதத்துக்கு எல்லாம் மாறதானே பார்ப்பானோ. அப்போ உன் மதம் தானே அழியும். அப்போ அந்த மதத்தில் இருக்கணும் நீங்கள் பிடிச்சி வைக்கணுமா இல்லையா? உன் மதம் அழியக்கூடாது, ஒத்துமையாக இருக்குன்னு நினச்சா இந்த சாதி வேற்றுமையை தூக்கி போட்டால் இந்துக்கள்ன்ற எல்லாம் நீங்கள் எல்லாம் ஒத்துமையாயிடுவீங்களே. அந்த வேலையை செய்ய அர்ஜுன் சம்பத்தும் எச் ராஜாவும் இங்கே இருக்கிற எல்லா இந்து கம்யூனிட்டியில் இருக்க எவனும் வர மாட்டேங்கிறீங்களே, ஏன்? நீங்கள் தானே ஒத்துமையாக இருக்கணும். நீங்கள் ஒத்துமையாக தானே உங்கள் மதம் வளரும். அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் எல்லாம் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு சாதி பார்க்காம மதம் பார்க்காம உன் மதத்தை வேற எவனா பேசினா அவங்ககிட்ட போய் சண்டை போடணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தான் கீழே எவனாவது ஒருத்தவன் நொட்டணும், என் சூத்துக்கு கீழே எவனாவது இருக்கணும்னு அவன் அவன் மனசுக்குள்ளேயே இருக்குது பார்த்தியா வன்மம். அதனால தான் இது ஏதோ ஒரு சாதிக்கு மட்டும் இருக்கு, இங்க இருக்கிற எல்லா சாதிக்கும், இந்து மதத்தில் இருக்கிற எல்லா சாதிக்கும் சரி, பள்ளன், பறையன், வன்னியர், படையாச்சி, கோனாறு, தேவரு, நாடாறு, மயிறு, மட்டை, அவ்வளோ தூரம் எல்லாத்துக்கும் சொல்கிறேன் நான். உடனே என்னை ஒரு சாதிக்குள்ள அடைக்கணும்னு நினைக்காதீங்க. எல்லா சாதியினரும் ஒற்றுமையாக இருங்கடான்னு சொல்கிறோம். அப்போதானே இந்து மதம் ஒரு ஒற்றுமையாக இருக்கும், அப்போதானே வளரும், அப்போதானே இந்து மதம் வளரும் வளரும். அதுக்காக சொல்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. பைசன் மாலஸ் மாட உண்மையிலுமே ரொம்ப அருமையான படம். தயவு செஞ்சு தேட்டரில் போய் பாருங்கள். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.